<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi families, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது second day park inn beach ரெசார்ட்லேருந்து second day vlog பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாமா? நாங்கள் மார்னிங் எழுந்துட்டோம். பசங்க ஆறு ஆறரை மணிக்கெலாம் எழுந்துட்டாங்க. எழுந்து ஸ்விம்மிங் பூல் போயாச்சு. நானும் எழுந்து இப்போ போயிட்டுருக்கேன். அவங்க ஃபஸ்ட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் நான் போனேன். சரி, எழுந்து மார்னிங் ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு சரி நாங்கள் கிளம்புனோம். கிளம்பி போயிட்டு அப்படியே உங்களுக்கு வியூலாம் காமிச்சிருக்கேன் பாருங்க. மார்னிங்கில் லானில் சில பேர் உட்காந்துருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. அது காலையில் பேர்ட்ஸ்லாம் வந்து உட்காந்துட்டு இருந்துச்சு அந்த லானில். சரி, அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நான் ஸ்விம்மிங் பூல் போனால் நல்லா என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க பசங்க. அதுதான் உங்களுக்கு நான் கால் பண்ணி இப்போ காமிக்க போகிறேன். இது செகண்ட் டே. அன்றைக்கி மார்னிங் எங்களுக்கு eleven o'clock check out. So நாங்கள் அதுக்கு முன்னாடி காலையில் எழுந்து ஜாலியாக பசங்க விளையாட்டு இருந்தாங்க. ஸோ நானும் கொண்டாந்து போயிட்டு நான் மார்னிங் ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் பூலில் விளையாடல, பசங்க மட்டும் விளையாடிட்டு இருந்தாங்க. நான் சும்மா உட்காந்துட்டு கால் மட்டும் விட்டு தண்ணியில் விளையாடிட்டு இருந்தேன். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்க நல்லா இவங்க மூணு பேரும் மூணு பார்ட்டில் விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். கிளியராக இருந்துச்சு மார்னிங்கு. தண்ணி நல்லா கிளியராக க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ வீக் டேஸில் போனால் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். வீக்கெண்ட்ஸ்லனா நிறைய ஃபேமிலிஸ் வந்து தங்குவாங்க இல்லையா, அப்போ கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வீக் டேஸில் போனீங்கன்னா, அதுவும் மே ஏப்ரல் மேலே வீக் டேஸில் கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். ஃப்ரீயாக இருந்தது. அங்கே நிறைய ரெசார்ட் இருக்குது. இது என்னென்னா கொஞ்சம் பக்கமாகவே இருக்குது நம்மளுக்கு. நீலாங்கரையிலேயே இருக்குது. பெட்டுவாங்கனி சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அதுதான். எங்கேயுமே தேடவே வேண்டாம். சின்ன ஆண்டி குப்பம் அது உள்ளதான். லாஸ்ட்டில் போனீங்கன்னா பார்க் பீச் ரெசார்ட் எல்லாமே. ஸோ அதை தாண்டி போனால் பீச் இருக்குது. நாங்கள் பீச்சுக்கெலாம் ரொம்ப போகல. ஸோ இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் மார்னிங் நாங்கள் கிளம்பும்போது நல்லா வெயில் ஏறிடுச்சு. அதனால என் பசங்களை வரைக்கும் விளையாட வச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் கொடுத்தாங்க. நாங்கள் என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோன்றதும் அப்படியே இதில் வரோம். அப்படியே பார்த்துட்டே வாங்க. அப்படியே பசங்க நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக ரெசார்ட் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ அதான் நான் ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரெசார்ட் அப்படின்றது வந்து ரொம்ப காஸ்ட்லி, அதெல்லாம் போகவே முடியாத ஒரு இடம் அப்படின்னு நினச்ச காலெல்லாம் உண்டு. அந்த மாதிரிலாம் நினச்சிருந்துருக்கேன், ரெசார்ட்லாம் நம்ம போக முடியாதுன்னு. பட் ரெசார்ட்ன்றது இவ்வளோ தான் அப்படின்றத லாஸ்ட் டூ இயர்ஸாக நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஸோ நிறைய பேர் வந்து ரெசார்ட் போகணுன்னு ஆசைப்பட்டு போகாமல் இருப்பீங்க. கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். ஒரு நாள் ஸ்டே பண்ணாலும் போய் பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லை அதுமாரி பர் ஹவருக்கு ஒன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி தான் வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் போய் பண்ணிட்டு வாங்க. பட் என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் ஒன் டே ஸ்டே பண்ணிட்டு வந்தோம். கண்டிப்பாக ட்ராவல் விலாக் நம்மளதில் வரும், வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். வரும், மேபி வரலாம், வராமையும் போகலாம். பையன் ஸ்விம்மிங் கற்றுட்டு இருக்காரு. ஸோ பாருங்கள், அவ்வளோ சூப்பராக கற்றுக்கிட்டான். நல்லா ஸ்விம் பண்ணுறான். அந்த மாதிரி ஃப்ளோட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். என்னால் என்னோடய பாடி வெயிட்டுக்கு என்ன ஃப்ளோட் பண்ண முடியல. பட் சஞ்சித் அதை ஃப்ளோட் பண்ண கற்றுக்கிட்டான். அதுக்கப்புறம் பவிஷ்கா விளையாடிட்டு இருந்தா, உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறா வேடிக்கை. ஸோ நம்மளுக்கு ட்ராவல் விலாக் வரப்போகுது. புதுசாக யாருன்னா நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டு பார்ட்டாக போடலாம், ஏன்னா ஃபுல்லாக போட்டோம்னா உங்களால் ரொம்ப நேரம் பார்க்க மாட்டீங்க. ஸோ அதான் ரெண்டு பார்ட்டாக பிரித்து போடுறேன். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்கப்பா.
விளையாட்டுலாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பி போயிடலாம், டைம் ஆக ஆக ரொம்ப நேரம் தண்ணில் இருக்கிற மாதிரி இருக்குது பசங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே புதுசாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த புத்தா சிலை வச்சு அழகாக போய் கீழே வந்து தண்ணி போகிற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அதேமாதிரி அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பாண்டு மாதிரி ரெடி பண்ணிட்டுருக்காங்க, சின்ன பாண்டு. அதில் தண்ணி ஃபில் பண்ணுவாங்க போல். நெக்ஸ்ட் டைம் போனால் நம்ம பார்ப்போம். ஓகேவா? இப்போ நான் ரூம் வந்துட்டோம்.
மார்னிங் ஒரு ரவுண்டு போய் வந்தாச்சு. மார்னிங் போய் ஸ்விம்மிங் ஃபுல்லாக குளிச்சுட்டு வந்தாச்சு. மணி இப்போ வந்து எட்டாக போகுது. இன்னும் ஒரு டூ ஹவர்ஸில் கிளம்பிடுவோம். ம் சும்மா ஒரு நாள் வந்து ஸ்டே பண்ண மாதிரி இருக்கும்ன்ட்டு வந்தோம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து சஞ்சித் ஃப்ரெஷ்ஷாக காலைல ஸ்விம்மிங் ஃபுல்லாக குளிச்சுட்டு இப்போ ரூமில் வந்து ஃப்ரெஷ் ஆகிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்பாங்க. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஒரு அரை ஹவரில் ரூமில். ஓகே, இது வந்து செகண்ட் விலாகாக வரும். ஃபஸ்ட் விலாகில் ஒரு ஃபஸ்ட் நாள் வந்து தங்குறது எல்லாமே வரும். செகண்ட் டேல வந்து இப்போ என்னென்ன பண்ண போகிறன்றதுலாம் அப்படியே வரும். கண்டிப்பாக நம்ம சேனலை புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் அடிச்சிருங்க.
ஸோ தண்ணியில் விளையாடி விளையாடி வயிறுலாம் கிச்சு கிச்சு மூட்ட ஆரம்பிச்சிச்சு, அதாச்சும் பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ நாங்கள் உள்ள டைனிங் இருக்குது, உள்ளே தான் வந்து சாப்பிட வந்தோம். உள்ளே ஒரு சின்ன ஹோட்டல் மாதிரி இருக்குது ரெசார்ட்லேயே. ஸோ நல்லா இருந்துச்சு. உள்ளே டெக்கரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அந்த ஆம்பியன்ஸ் கூட அழகாக இருந்துச்சு. அந்த லைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்து பேப்பர்ஸில் செஞ்சுருக்காங்க. பேப்பர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்க அழகாக லைட் போட்டிருந்தாங்க. ஸோ ஃபுல் ஏசி தான். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு பாருங்கள், அது பேப்பரில், அது நான் கூட பிளாஸ்டிக் நினச்சேன், ஆக்சுவலாக அது பேப்பரில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்துடுச்சு.
என்னென்ன வச்சுருக்காங்கப்பா எப்படியா?
என்னென்னு பார்ப்போமா?
Omelette, Pongal, idli.
Pongal, Omelette, puri, idli.
Okay okay, அது இப்போ
ஃபுட்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே சூப்பராக செம்மையாக இருந்துச்சு. சட்னி சாம்பார் எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ திருப்தியாக சாப்பிட்டோம். நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு வந்தோம். காஃபியோடு குடித்தோம். எல்லாம் முடிச்சாச்சு. உள்ளே ஒரு பூனை வந்துச்சு, அது கூட விளையாட்டுருக்காங்க ரெண்டு பேரும். சாப்பிட்லாம் முடித்தோம். அப்புறம் எங்களுக்கு காஃபி வந்தது, காஃபியும் குடித்தோம். காஃபிலாம் குடிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் கிளம்பிட்டோம் அங்கேருந்து. அப்புறம் ரூமில் போய்ட்டு எல்லாம் வெக்கேட் பண்ணிக்கிட்டு துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் கிளம்பியாச்சு.
அவ்வளோதான், மணி பதினொரு மணி ஆயிடுச்சு. வெக்கேட் பண்ணியாச்சு. சரி, நம்ம கிளம்பலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சோம்.
இப்போ எங்க அம்மாச்சி வீட்டுக்கு போக போறோம்.
மறுபடியும் பசங்க ஸ்விம்மிங் பூல் விளாட்னாங்க. அவ்வளோதான், டைம் கரெக்டாக இருந்துச்சு. சும்மா ஒன் டே மாதிரி வந்துட்டு போகிறதுக்கு கண்டிப்பாக வரலாம். ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க ரெசார்ட்டுக்கு. So park inn beach resort ஃபேமிலியாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். வீக்கெண்ட்ஸில் வந்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அதாச்சும் உங்களுக்கு ஃபுட்டெல்லாம் கிடைக்கிற கிடைக்கிற மாதிரி இருக்கும். வீக் டேஸில் வந்து ஜனம் இல்லை, க்ரௌடு இல்லாமல் ஃப்ரீயாக இருந்துட்டு போகணும்னு நினைக்கிறவங்க அப்படி வந்துட்டு போங்க. ஓகே, நம்ம இதோட இந்த விளாக முடிச்சலாம். இப்போ நம்ம கிளம்பியாச்சு. அப்படியே போகிற வழியில் என்னென்ன நடக்குது, என்னென்ன பண்ண என்னென்னன்றது அப்படியே பார்த்துட்டே போவோம். வாங்க.
எங்கேயும் வண்டி நிறுத்தலை, அங்கே எடுத்த வண்டி ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் வந்து நிறுத்தினோம். செம்ம வெயில் ஆரம்பிச்சிச்சு. வெயில் செம்மையாக இருந்ததுனால நாங்கள் வந்து எப்போ வீட்டுக்கு வந்து சேருவோம்னு வச்சு சம் ஃபோட்டோஸ் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், அப்படியே பாருங்கள். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான், இந்த விளாகும் முடிஞ்சிச்சு. நாங்கள் வீடு வந்து நல்லபடியாக சேர்ந்துட்டோம். ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் அடிச்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா, பாய்.